Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பிள்ளையானின் அலுவலகத்தில் துப்பாக்கி தோட்டாக்கள் கண்டுபிடிப்பு. பிள்ளையானுக்கு ஆப்பு வைத்த நெருங்கிய சகாக்கள் முப்பதற்கு மேற்பட்ட ரகசிய கைது நடவடிக்கைகள். தமிழரசுக் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் முடிவில் மாற்றம் வரலாம் என கூறப்படுகிறது. மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை, மக்கள் பாதிப்பு. யாழ் நூலகம் எரிந்த நிமிடத்தில் உயிரை விட்ட அருட்தந்தை. நிபந்தனைகளின்றி ஆதரவு கோருகிறது தமிழரசு கட்சி. ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபத்தோராவது ஆண்டு நினைவு தின அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்றன. இலங்கையிலும் ஒமிக்ரான் துணை வகைகள் கோவிட் தொற்று தொடர்பில் விசேட அறிவிப்பு. இலங்கை வரும் ஐநாவின் உயர் அதிகாரி தொடர் அழுத்தத்தில் அனூர அரசாங்கம். அரசாங்கத்தின் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கோப்புகள் உள்ளிட்ட பல பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியிலுள்ள அவரின் அலுவலகத்தில் நேற்று முற்பகல் முதல் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்படி குறித்த சோதனையில் ஒன்பது மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் ஆறு, கையடக்க தொலைபேசிகள் மூன்று, சாரதி அனுமதி பத்திரம், வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் வேறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் சில தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியன் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அவர் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த பின்னணியில் மட்டக்களப்பில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நேற்று விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பில் பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பில் இருந்து வந்த சிஐடி மற்றும் விசேட அதிரடிப்படையினர் நேற்று முற்றுகையிட்டனர். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை ஏப்ரல் எட்டாம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரின் காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் தடுப்பு காவலில் வைத்தனர். இந்த சோதனையில் பல்வேறு கோப்புகள் மற்றும் அது உள்ளடங்கிய பொருட்களை சிஐடி மற்றும் விசேட அதிரடிப்படையினர் மீட்டுள்ளனர். இந்நிலையில் பிள்ளையானுக்கு நெருங்கிய சகாக்களின் செயற்பாட்டால் இவ்வாறான சுற்றி வளைப்புகள் இடம்பெறுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் இந்த சுற்றி வளைப்பின் பின்னணியில் முப்பதற்கும் மேற்பட்ட ரகசிய கைதுகள் காணப்படுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் முடிவில் மாற்றம் ஏற்படலாம் என அரசியல் ஆய்வாளர் திபாகரன் தெரிவித்தார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், வருகிற மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக தாம் வர வேண்டும் என்ற ஆசை சுமந்திரனுக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சுமந்திரனையா அல்லது சி வி கே சிவஞானத்தையா தெரிவு செய்ய போகிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாத ஒரு புதிராகவே இருக்கிறது. தற்பொழுது குறித்த இருவரில் யாரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற நடவடிக்கைகளில் தமிழரசு கட்சி இறங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்டன் பகுதியில் நேற்றைய தினம் வீசிய பலத்த காற்றினால் ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ருவான்புர பொலனி, ஹட்டன் குடாகம, கட்டன் சித்தார தோட்டம் மற்றும் டிக்கோயா பகுதிகளில் உள்ள பல வீடுகளின் கூரைகள் முழுமையாகவும் பகுதியளவிலும் அள்ளுன்று சென்றுள்ளதாக மக்கள் தெரிவித்தனர். மேலும் அந்த பகுதிகளில் உயர் மின்னழுத்த மின்கம்பிகள் மற்றும் மின்கம்பங்கள் சரிந்து விழுந்துள்ளதாகவும் ஹட்டன் தலைமையக போலீஸ் நிலையத்தின் தலைமை போலீசார் ரஞ்சித் ஜெயசேன தெரிவித்தார். மேற்படி வீடுகளில் வசிப்போர் தற்காலிகமாக தங்கள் உறவினர்களின் வீடுகளுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். மேலும் மத்திய மலைநாட்டில் கடுமையாக சீரற்ற வானிலை தொடர்ந்து நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீசிய பலத்த காற்று காரணமாக கட்டன் பகுதி முழுவதும் உயர் மின்னழுத்த மின்கம்பிகள் மற்றும் மின் கம்பங்கள் அறுந்து விழுந்துள்ளதாகவும் மின்தடையை சரி செய்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஹட்டன் மின்சார சபையின் மின்சார கண்காணிப்பாளர் நிமல் சமரகோன் தெரிவித்தார். இதேவேளை நோட்டன் பிரிட்ஜில் உள்ள விமல சுரேந்திர நீர் மின் நிலையத்திற்கு செல்கின்ற வீதியில் இரவு ஒரு பெரிய மரம் விழுந்ததால் அதிகாலை வரை வீதியின் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதே சமயம் கட்டனில் இருந்து தலவாக்கலை வரை செல்லும் உயர் மின்னழுத்த கம்பி அமைப்பு இரவு சரிந்து விழுந்ததால் கொட்டக்கலை மற்றும் தலவாக்கலை பகுதிகளுக்கு மின்சாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. ஒரு மனிதனுடைய இனத்துவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவு மிகவும் நாகரிகமற்ற மனிதர்கள் உருவாகியிருப்பதாகவும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த கோடிக்கணக்கான பணம் தேவையில்லை என்றும் நல்ல மனமுள்ள மனிதனுக்கு அந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும் எனவும் பிரபல சிங்கள திரைப்பட இயக்குநரும் சிறந்த கலைஞருமான தர்மஸ்ரீ பண்டாரநாயக்க தெரிவித்தார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்னர் வழங்கிய நேர்காணலில் அவர் கூறியிருந்தார். அறிவார்ந்த சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டாமா? நான் உதாரணத்தை கூற விரும்புகிறேன். அண்மையில் டெய்லி மிரர் பத்திரிகைக்கு நேர்காணல் ஒன்றை வழங்கினேன். அதை யாழ்ப்பாணத்தில் வெளியாகும் பத்திரிகை ஒன்று மொழிபெயர்த்து முழு பக்கத்தில் வெளியிட்டது.
அந்த நேர்காணலில் நான் இதை குறிப்பிட்டேன். அதில் நான் இரண்டு விடயங்கள் பற்றி கூறினேன். யாழ்ப்பாண பொது நூலகத்துக்கு தீ வைக்கும் அளவுக்கு உயர்ந்த இனமாகும். இனத்தை பற்றி இனவாத மமதையில் நான் பேசுவேனாக இருந்தால் அவ்வாறு பேசும் ஒவ்வொரு மனிதனும் இந்த விடயத்தை மறக்கக்கூடாது. யாழ்ப்பாணத்தில் வசித்த இளைஞர்கள், அதேபோல் கொழும்பு பல்கலைக்கழக மருத்துவ பீடம் மற்றும் பொறியியல் பீடத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்க இங்கிருந்த மாணவர்களும் யாழ்ப்பாணத்துக்கு புயரத்தில் சென்று அந்நூலகத்திலிருந்து புத்தகங்களை படித்து பரீட்சைக்கு தோற்றினர். அந்த நூலகத்தில் இருந்து தொண்ணூறாயிரம் புத்தகங்கள் தீ வைக்கப்பட்டது. இது ஒரு மிலேச்சத்தனமான செயல். ஏதோ எரிவது போல் தெரிகிறது, என்ன நடக்கிறது என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த அருட்தந்தை, ஏன் ஃபாதர், உங்களுக்கு தெரியாதா, யாழ்ப்பாண பொது நூலகத்துக்கு தீ வைத்து விட்டார்கள் என்று கூறினார். இதை கேட்ட அருட்தந்தை சிங்கராயர் தாவீது கையில் தொலைபேசியை வைத்துக் கொண்டு அப்படியே மரணித்த நிலையில் உட்கார்ந்தார். இந்த நாட்டில் யாழ்ப்பாண பொது நூலகம் எரிந்துவிட்டது என்று கேள்விப்பட்டதும் உயிர் திறந்த ஒரு அருட்தந்தையாக அவர் பார்க்கப்படுவதாக அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். இலங்கை தமிழரசுக் கட்சியானது நிபந்தனைகளின்றி தமக்கு ஆதரவை வழங்குமாறு கூறுவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். நேற்றைய தினம் அவரின் இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் அரசு கட்சிக்குமான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. ஆனால் இறுதியான விடயம் எவையும் எட்டப்படவில்லை. ஆனாலும் ஒருங்கிணைந்து செல்ல தயாராக இருப்பதாக பல கட்சிகள் குறிப்பிட்டது. நாங்களும் அவ்வாறு குறிப்பிட்டுள்ளோம். கொள்கை ரீதியாக உடன்பாட்டுக்கு வருவதற்காக அது சார்ந்த கலந்துரையாடல் இடம்பெறுகிறது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் சி வி கே சிவஞானம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறைந்தபட்சம் அவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் விட்டுக் கொடுக்க முடியாது. எனவே எவ்விதமான நிபந்தனைகளுமின்றி ஆதரவு தெரிவிக்க வேண்டும். மாற்றீடாக நாங்கள் அவர்களுக்கு எதுவும் செய்ய முடியாது என்ற கருத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தனிடம் கூறியுள்ளார். படுகொலை செய்யப்பட்ட மட்டக்களப்பு ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபத்தோராவது ஆண்டு நினைவு தின அஞ்சலி நிகழ்வும் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் படுகொலைக்கான நீதி கோரிய கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று மாலை இடம்பெற்றது. இதன்போது மறைந்த ஊடகவியலாளர் நடேசனின் திருவுருவப்படத்துக்கு தீபமேற்றி மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன், திருகோணமலை மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பதற்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஆசியாவின் பல பகுதிகளில் பரவி வரும் இரண்டு புதிய ஒமிக்ரோன் துணை வகைகள் இலங்கையிலும் இருப்பதை இலங்கையின் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சின் வைரஸ் தொடர்பான நிபுணரும் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் மருத்துவ நிபுணருமான ஜூட் ஜெயமகா இதை அறிவித்துள்ளார். இலங்கை முழுவதும் உள்ள பல மருத்துவமனைகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட உயிரியல் மாதிரிகளின் மரபணு பகுப்பாய்வு மூலம் இந்த துணை வகைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். எனினும் தேவையற்ற எச்சரிக்கை அவசியமில்லை என்றும் ஜெயமகா மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க் இந்த மாதம் அல்லது ஜூலை ஆரம்பத்தில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இலங்கையின் வெளியுறவு அமைச்சக தரப்புகள் இந்த தகவலை தெரிவித்தன. இந்த விஜயத்துக்கான உறுதியான தேதி இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. இதன்படி கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதல் முறையாகும். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபரில் தனது கடமைகளை ஏற்றுக்கொண்ட ஆஸ்திரிய நாட்டவரான துர்க்கின் இலங்கை பயணம் முக்கியத்துவம் மிக்கதாக அமைந்துள்ளது. சர்வதேச சமூகத்தால் எழுப்பப்பட்ட மனித உரிமைகள் கவலைகளை எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்று இலங்கை அரசாங்கம் தடுமாறும் நிலையில் அவரின் பயணம் அமைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுர அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னூற்று இருபத்தி மூன்று சிவப்பு கொடி கொண்ட கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை. நிதி அமைச்சரால் நியமிக்கப்பட்ட குழு இந்த விசாரணைகளை ஆரம்பித்து கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு பின்னரும் இன்னும் அது நிறைவு பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதத்தில் சுங்க ஆய்வுகள் இல்லாமல் கொழும்பு துறைமுகத்தில் இருந்து குறித்த முன்னூற்று இருபத்தி மூன்று சிவப்பு கொடி கொண்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த விசாரணை குழு தமது அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்கும் என துறைமுக பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு தெரிவித்தார். இந்த கொள்கலன் விடுவிப்பின் பின்னணியில் துறைமுக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இருப்பதாக எதிர்க்கட்சியின் ஒரு பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். எனினும் எதிர்க்கட்சிக்கு பேசுவதற்கு வேறு எதுவும் இல்லை என்பதால் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக அமைச்சர் கொடித்துவக்கு கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.